Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா ட்ராமாவோட பார்ட் நைன்டீன்ல என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். இங்க நந்தினி வந்து அந்த சைக்கோ பையன் சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் நெருப்புல போட்டு எரிச்சிட்டு இருக்கா. இனிமே அவன் தன்னோட லைஃப்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவும் பண்ணிட்டா. இங்க அப்படியே வந்து பூஜையில மௌலி குணால் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. நல்லபடியா பூஜையும் முடிச்சிடுறாங்க. அப்ப குணால் வந்து மௌலியோட நெத்தியில குங்குமத்தை வைக்கிறான். அப்படியே இங்க நந்தினி வந்து நெத்தியில இருக்கிற குங்குமத்தை வேர்வை வலியுதுங்கிறதுக்காக அவ வந்து அழைக்கும் போது அவளோட நெத்தியில இருக்கிற குங்குமமும் அழிஞ்சிரும். உடனே கண்ணாடியில போயிட்டு அந்த அழிஞ்ச குங்குமத்தையே பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. அவங்க மூணு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்கும் போது மௌலியோட காலேஜ் ஃப்ரெண்ட் ஒருத்தவன் அங்க வந்துடுறான். அவனை பார்த்த உடனே அர்ஜுன் நீ அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவ கூப்பிடுறா. உடனே வந்து மௌலிக்கு வந்து ஒண்ணு தோணுது, நம்ம ஏன் இந்த அர்ஜுன் அந்த நந்தினியை வந்து ஒண்ணு சேர்த்து வைக்க கூடாது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே, அவனும் பெரிய பிசினஸ் மேன், சோ அதனால கண்டிப்பா இவளுக்கு பர்ஃபெக்டான பேரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. குணால்ட்டையும் இதை வந்து சைலண்டா சொல்றா. ஆனா அவனுக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இவ தான் என்னோட ஃப்ரெண்டு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அவனுக்கும் நந்தினியை பார்த்த உடனே ஒரு மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அப்பதான் வந்து மௌலி சொல்றா, உனக்கு தெரியுமா என்னோட நந்தினி வந்து சூப்பரா டான்ஸ் ஆடுவா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல உடனே அந்த அர்ஜுனும் வரியா டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறான். அவளுக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கு, பட் இருந்தாலும் கையை கொடுக்குறான். அதோட ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க குணாலுக்கு வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என்னமோ தன்னோட பொண்டாட்டி வந்து வேற ஒருத்தவங்க கூட ஆடுற மாதிரி இவன் அப்படியே வந்து ஜெலஸா பாத்துட்டு இருக்கான். ரொம்ப பொசசிவ்னஸ் ஆகுது அவனுக்கு. அப்ப மௌலி சொல்லிட்டு இருக்கா, பாத்தியா குணால் எவ்வளவு அழகான பேரா இருக்காங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. இந்த பாரு மௌலி, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, உனக்கு பிடிச்சா போதுமா, நந்தினிக்கு பிடிக்க வேணாம், அவ இப்பதான் ஒரு லைஃப்ல இருந்து விலகி வந்திருக்கா, அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்ல, என் நந்தினியை பத்தி எனக்கு தெரியும், நான் சொன்னா அவ கேட்பா, அவ கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா டான்ஸ் ஆடுறதை பார்க்க பார்க்க இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. அதனால இவன் என்ன பண்றான், மௌலி வா நம்ம டான்ஸ் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மௌலியை கூட்டிட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு ஜோடியும் தனித்தனியா டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவன் டான்ஸ் பண்ணும்போது நந்தினியை தான் பார்த்துட்டு ஆடிட்டு இருக்கான். அப்போ வந்து மௌலியோட காலில் வந்து சுளுக்கிக்கும், ஐயோ வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துப்பான். உடனே இவன் என்ன பண்ணுவான், ஒரு ட்ரிங்க்ஸை வந்து கையில வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு அந்த அர்ஜுன் மேலேயே வந்து ஊத்திடுவான். உடனே அவனோட கோட் ஃபுல்லாவே வந்து அப்படியே நனைஞ்சிரும். ஐயோ என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி தான் வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு இருப்பா. உடனே வந்து அந்த டிஷ்யூ பேப்பரை வாங்கிட்டு அர்ஜுன் இங்கதான் பாத்ரூம் இருக்கு, போய் கிளீன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் நல்லவன் மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எல்லாத்தையும் இவன் பண்ணிட்டு உடனே அவனும் அங்க போக உடனே நந்தினியை பார்த்து மௌலிக்கு அடிபட்டுடுச்சு போய் பாரு அப்படின்னு சொல்ல, என்னாச்சு மௌலி நீ நல்லா இருக்கல அப்படின்னு கேட்க, ஆஹ் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேனா அப்போ வந்து என் கால் சுளுக்கிக்கிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி வாங்க போலாம், அதுக்கப்புறம் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போறாங்க. அப்ப அர்ஜுன் வந்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறான். என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இல்ல மௌலிக்கு காலில் வந்து கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிக்கிடுச்சு, அதனாலதான் நம்ம நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம் அப்படின்னு குணால் சொல்றான். அப்படியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி கிட்ட வந்து அவனோட கார்டு எடுத்து காட்டுறான். என்கிட்ட பேசணும்னு தோணா இதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கார்டை நம்ம குணால் வாங்கி வச்சுட்டு ஆ ஓகே ஓகே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். போகும்போது என்ன பண்றான், சைலண்டா அந்த கார்டை தூக்கி அந்த ரெஸ்டாரண்ட்லயே வச்சுட்டு போயிடுறான். வேணும்னு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். அதோட மூணு பேர் கார்ல போயிட்டு இருக்காங்க. நந்தினி வாய் ஓயாம அர்ஜுனை பத்தியே பேசிட்டு இருக்கா. அவன் ரொம்ப நல்லவன் தெரியுமா, நான் காலேஜ் படிக்கும் போது எல்லா பொண்ணுங்களும் அவன் பின்னாடி சுத்தி வருவாங்க, ஆனா அவன் யாரையுமே பார்க்க மாட்டான் தெரியுமா நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படியாவது வந்து நந்தினிக்கு பிடிக்க வைக்கணுங்கிறதுக்காகவே அவனை பத்தி பெருமையா பேசிட்டு இருப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது குணாலுக்கு கடுப்பாவும் சரி அவனை பத்தி பேசாம வேற டாபிக் போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இவன் கண்ணாடி வழியா நந்தினியையே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருப்பான். அதோட எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்க வந்து வேலைக்காரி இருக்கால, அவ வந்து பாட்டியோட காலில் விழுந்து அழுதுட்டு இருக்கா. என்னாச்சு ஏன் அழற அப்படின்னு மௌலி கேட்டோன்னா அவளையே ஹக் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து அவளோட சோக கதையை சொல்லிட்டு இருக்கா. உங்களுக்கு தெரியுமாக்கா, என்னோட அக்கா புருஷன் இருக்கான்ல, அவன் வந்து என்னோட அக்காவுக்கு பெரிய துரோகத்தை பண்ணிக்கிட்டான், அவன் வந்து அஃபேர் வச்சுக்கிட்டான், வேற ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கா, என்னோட அக்கா வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கா, எப்படிதான் இந்த மாதிரிலாம் மனசு வருதோ தெரியல, என் அக்கா வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டே பேசிட்டு இருக்கா. என்ன சொல்ற, இப்படி இல்லாம இருப்பாங்க இந்த உலகத்துல, இவ்வளவு மோசமான ஆட்களும் இருக்காங்களா, தன்னோட மனைவியை வச்சுட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட வந்து எப்படிதான் போக மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு மௌலி அப்புறம் பாட்டி எல்லாரும் வந்து ரொம்ப வந்து கோவமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் குணால் கேட்டோம்னா அவனுக்கு அப்படியே படபடன்னு இருக்கு. என்னடா அது இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளையே குத்தி காட்டுற மாதிரி இருக்கே, நம்மளும் இந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட மௌலிக்கு துரோகம் பண்றமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து சோகமா பார்த்துட்டு இருக்கான். உடனே மௌலி வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கண்டிப்பா சும்மா விடக்கூடாது, உன்னோட அக்காவை தைரியமா இருக்க சொல்லு, போலீஸ்ட்ட புடிச்சு கொடுக்க சொல்லு, அப்பதான் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அதோட குணால்கிட்ட மௌலி சொல்லிட்டு இருக்கா, எப்படி குணால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களா, தன்னோட சொந்த மனைவிக்கு எப்படி இவங்களுக்கு எல்லாம் துரோகம் பண்ண மனசு வருது, ச்சே இப்படிலாம் இருக்காங்க பாரு, ஆனா நான் ரொம்ப லக்கி, என் புருஷன் நீ கிடைச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா குணாலை பத்தி பேசிட்டு இருக்கா. அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது, நம்ம நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்றோம், இவளுக்கு துரோகம் பண்றோமே, ஆனா இவளை நம்புறாளே நம்மள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். அடுத்த நாள் ஆகுது, எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நந்தினி சமைச்ச சாப்பாடு எல்லாமே செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மௌலி பாராட்டிட்டு இருக்கா. அப்பதான் ஒரு ஐடியா கொடுக்குறான், நீ வந்து வீட்டுல போர் அடிக்குதுன்னு தானே சொல்லிட்டு இருந்த, நீ தான் சமைக்கிறதுக்கு தான் உனக்கு சூப்பரா வரும்ல, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த பிளாட்ல மொத்தமா நூறு குடும்பத்துக்கு மேல இருக்காங்க, அதனால நீ கீழே வந்து போர்டுல வந்து ஒட்டிடு, யாருக்கெல்லாம் சமையல்ல ஆர்வம் இருக்கோ அவங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு கத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து எழுதி ஒட்டிட்டீன்னா இங்க வந்து நிறைய பேருக்கு வந்து சமைக்கலாம் தெரியாது நந்தினி, அவங்க எல்லாரும் வந்து உங்ககிட்ட சமைக்க கத்துப்பாங்க, உனக்கும் வந்து டைம் பாஸ் ஆகும், பணமும் வரும், சம்பாதிச்ச மாதிரியும் இருக்கும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்ல இதுவும் அவளுக்கு ரொம்ப நல்ல ஐடியாவா தோணுது. ஓகேன்னு சொல்றான். அதே மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துட்டு போயிட்டு கீழே வந்து ஆஹ் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டுல போய் ஒட்டிட்டு இருக்கும் போது அப்ப அங்க ரெண்டு மூணு பசங்க வந்து இவகிட்ட தப்பா பேசிட்டு இருக்காங்க. பாருடா செம்ம ஃபிகரா இருக்கு இந்த பொண்ணு, அம்மா எவ்வளவு ரேட்டுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தப்பு தப்பா பேசுறானுங்க. உடனே இவ திரும்பி பார்த்துட்டு எதுக்கு அந்த மாதிரிலாம் பேசுறீங்கிற மாதிரி ஆஹ் ரொம்ப கோவப்படுறா. நான் நல்ல குடும்பத்து பொண்ணு, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நல்ல குடும்பத்து பொண்ணாண்டா, நல்ல குடும்பத்து பொண்ணு தான் இந்த மாதிரி பான் வெப்சைட்ல போட்டோ போட்டிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. என்ன உளறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவனுங்க போட்டோ எடுத்து காட்டுறானுங்க. அதுல அந்த தப்பான வந்து வெப்சைட்ல வந்து இவளோட போட்டோவை போட்டு ஆஹ் தப்பா வந்து கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது தப்பான புரியும்னு நினைக்கிறேன். ஸோ தப்பான ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த பசங்க வந்து இவகிட்ட ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இவளுக்கு ஞாபகம் வருது, ஆஹ் இவ வந்து அந்த சைக்கோ புருஷன் இருக்கான்ல, அவன் வந்து சின்னதான ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து போட சொல்லியிருப்பான். இவளுக்கு பிடிக்காம தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருப்பான். அப்போ வந்து ஒரு போட்டோ எடுத்திருப்பான். அந்த போட்டோவை தான் இப்ப லீக் பண்ணி விட்டுருக்கான் போல. ஏன்னா நேத்து வந்து இவ வந்து சொல்லிட்டு வந்திருப்பாள், உன்னை நான் டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு வந்திருப்பாள். ஸோ அந்த கோவத்துல இவளை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான். சரி, இவ்வளவு மட்டமான ஒரு புருஷனா இருப்பானா? ஒரு புருஷன் பொண்டாட்டினா அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். அதுக்காக அவங்களோட பர்சனல் போட்டோ, பிரைவேட் போட்டோ எல்லாத்தையும் லீக் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நம்மளோட நந்தினி அப்படியே நீக்கிறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் பார்ட்ல சொல்றேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Thank you.